கிறிஸ்துவுக்குள் பேரன்புடைய ஈரோடு சேலம் திருமண்டலத்தினுடைய அலுவலர்களே, உபத்தலைவர் அருள் திரு ராபர்ட் எழில் கெவின் அவர்களே, செயலாளர் ரெவரண்ட் ஜேக்கப் லிவிங்ஸ்டன் ஐயா அவர்களே, பொருளாளர் திரு நெல்சன் கொர்னேலியஸ், நம்முடைய திருமண்டலத்தினுடைய பல்வேறு நிறுவனங்களினுடைய தலைவர்கள், கல்வி நிலையங்களினுடைய தலைவர்கள், தாளாளர்கள், பல்வேறு வாரியத்திலே துறைகளிலே பணியாற்றுகின்ற நண்பர்கள், ஆயர் சகோதர சகோதரிகள், அருள் பணியாளர்கள், குணமாக்கும் பணியிலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற மருத்துவர்கள், மருத்துவ பணியாளர்கள், நம்முடைய திருமண்டலத்தை சார்ந்த 4 வட்டகையை சார்ந்த விசுவாச குடும்பங்களே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயராலே என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை நான் இந்த நாளில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். சிறப்பாக நாம் கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடுவதற்காக ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு நேரம். ஆண்டுதோறும் இந்த பண்டிகை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதற்கு மிக ஆடம்பரமாக அலங்காரங்கள், ஆர்ப்பரிப்புகள், கொண்டாட்டங்களுக்கு அளவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் புத்தாடைகள், புதுமைகள் இல்லாத கிறிஸ்துமஸ் விழாவே இருக்க முடியாது. இப்படி கிறிஸ்துமஸ் பண்டிகை என்று சொன்னாலே நம்முடைய குடும்பத்திற்கும் நம்முடைய திருச்சபைக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விழா, ஒரு பண்டிகை என்பதை நாம் அறிவோம். ஏன் கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமல்ல, கிறிஸ்தவர் அல்லாத மக்களும் இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையில இணைந்து கொள்வதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவரே, ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற கிறிஸ்துமஸ் பெருவிழாவை போன்று இந்த ஆண்டு நாம் இதை அனுசரிக்காமல் உண்மையாகவே ஒரு இந்த கிறிஸ்து பிறப்பின் மகிழ்ச்சியிலே இருக்கின்ற அமைதி, மகிழ்ச்சி, உறவு, ஒரு நம்பிக்கை, இவை எல்லாவற்றையும் மையமாக கொண்டு நம்முடைய கொண்டாட்டங்கள் அமைய வேண்டும் என்பதைத்தான் நான் வலியுறுத்த விரும்புகிறேன். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் கிறிஸ்துமஸ் பண்டிகை கிறிஸ்துமஸ் பெருவிழாவிலே நம்முடைய உறவுகளையும் நம்முடைய மன அமைதியும் நம்முடைய மகிழ்ச்சியையும் எல்லாவற்றுக்கும் மேலாக குழப்பமும் முரண்பாடுகளும் நிறைந்த இந்த சமுதாயத்திலே ஒரு புதிய நம்பிக்கை பெற்ற மக்களாக நம்மை கடவுளுடைய கரங்களிலே அர்ப்பணிப்பதற்கு கடவுள் நம்மை அழைக்கின்றார். சமீபத்திலே பெய்த பெரும் மழையினாலே, வெள்ளத்தினாலே சென்னை மாநகரம் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்த நேரங்கள் உண்டு. அந்த பாதிப்பிலிருந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பி கொண்டிருக்கின்ற நேரத்திலே தென் மாவட்டங்களிலே 4 மாவட்டங்கள் மிகவும் கடுமையான மழையினாலே பாதிக்கப்பட்டது. மக்கள் எல்லாரும் தங்களுடைய வீடுகளிலே இருந்து முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அந்த சமயத்திலே நம்முடைய திருமண்டலத்தின் சார்பாக, ஈரோடு சேலம் திருமண்டலத்தின் சார்பாக திருநெல்வேலி தென்காசி பகுதியிலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு நாம் நிவாரணப் பொருட்களை எல்லாம் நாம் அனுப்பினோம் என்பது உங்களுக்கு தெரியும். ஏறத்தாழ 500 குடும்பங்களுக்கு தேவையான பொருட்களை நாம் இங்கிருந்து அனுப்பினோம். நான் இதற்காக உதவி செய்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்கின்ற உலகம் மிக வித்தியாசமான ஒரு உலகம். அறிவியல் தொழில்நுட்பங்களிலே மிக முன்னோடியாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற காலங்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்கிறார் அல்லவா, செயற்கை அறிவு, செயற்கை நுண்ணறிவு என்கின்ற ஒரு அறிவியல் தொழில்நுட்பத்தின் காரணமாக உலகம் வேறொரு திசையிலே சென்று கொண்டிருக்கிறதை போல தெரிகின்றது. ஏன் என்று சொன்னால், ஒருவர் செய்யாத ஒன்றை செய்தது போலவும், பேசாத ஒன்றை அவருடைய குரலிலே பேசினது போலவும் திருத்தி கூறுகின்ற வாய்ப்புகளெல்லாம் இன்றைக்கு பெரிதாகி கொண்டே வருகின்றன. உலக அமைதி பற்றி நாம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. உலகம் அமைதியின்றி இன்றைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. சிறப்பாக சொல்ல வேண்டுமானால் இஸ்ரேல் பாலஸ்தீன நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் நாளிலே பாமர மக்கள் அநேகர், ஆயிரக்கணக்கான மக்கள் துன்பங்களை அனுபவித்திருக்கின்றார்கள், வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள், உயிரிழந்தவர்கள் இருக்கின்றார்கள். உலக அமைதியே, ஒட்டுமொத்த உலக அமைதிக்கே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பாலஸ்தீனா இஸ்ரேல் போர் இன்றைக்கு காணப்படுகிறதை நாம் அறிவோம். இன்னும் சொல்ல போனால் இயேசுநாதர் பிறந்த அவதரித்த புண்ணிய பூமியிலே இன்றைக்கு அமைதி இல்லை. இந்த ஆண்டு அந்த இடத்திலே இயேசுநாதர் பிறந்த ஊரிலே மிகப்பெரிய ஆடம்பரமான மிகப்பெரிய ஆர்ப்பரிப்போடு விழாவை கொண்டாடுவதில்லை என்று திருச்சபை சொல்லியிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், எங்கு பார்த்தாலும் மரண ஓலமும், எந்த இடத்திலே ரத்தம் சிந்துகின்ற ஒரு இடத்திலே இயேசுநாதருடைய பிறப்பை அன்பையும் மகிழ்ச்சியையும் மன அமைதியும் போதித்த ஒரு கடவுளுடைய பிறந்த நாளை எப்படி கொண்டாடுவது என்று மக்கள் தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த சூழலில் தான் நாம் இன்றைக்கு கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாட ஆயத்தமாக இருக்கின்றோம். இந்த இயேசுநாதருடைய பிறப்பை குறித்து நாம் பேசுகின்ற பொழுது ஏசாயா தீர்க்கதரிசி சொல்கின்ற, இயேசுநாதருக்கு சொல்கின்ற ஒரு வார்த்தை மாத்திரம் நான் உங்களிடத்துல சற்று விளக்க நான் விரும்புகிறேன். அவர் இம்மானுவேல் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். இந்த இம்மானுவேல் என்பது எபிரேய மொழியிலே இருக்கின்ற ஒரு சொல், ஒரு பெயர். இந்த இம்மானுவேல் என்கின்ற பெயர் சொல் எபிரேய மொழியிலே மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த சொல்லாகும். ஏனெனில் இம்மானுவேல் என்பதற்கு நம்முடன் கடவுள் இருக்கிறார் அல்லது நம்மோடு கடவுள் இருக்கிறார் என்பது பொருள்.
இம்மானுவேல் என்கின்ற இந்த சொல் மூன்று கூறுகளை கொண்டது. அதனுடைய மூல மொழியாகிய எபிரேயத்திலே இந்த ஒரு சொல், இந்த ஒரு பெயருக்கு மூன்று கூறுகள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதையெல்லாம் நான் விளக்கமாக சொல்ல நான் முற்படவில்லை. மாறாக அது தெரிவிக்கின்ற விளக்கத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு சொல்ல நான் விரும்புகிறேன். இம்மானுவேல் என்கின்ற இந்த பெயருக்கு, சொல்லுக்கு கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லுகின்ற ஒரு பொருள். இதை மாற்றி கூட சொல்லலாம். கடவுள் எங்களோடு இருக்கிறார் என்றும் நாம் சொல்லலாம். கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்பதை நற்செய்தி பகுதியிலே யோவான் என்னும் நற்செய்தியாளன் மிக சிறப்பாக சொல்கின்றார். வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார் என்று கொள்கிறார். அதாவது கடவுள் நம்மிடத்திலே வந்து வசித்தார், நம்மோடு கூட வாழ்ந்தார் என்பதையெல்லாம் யோவான் நற்செய்தியாளன் சொல்கிறதை நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடவுள் நம்மோடு இருக்கின்றார் என்கின்ற இந்த உடனிருப்பும் அவருடைய கூட்டுறவும் தோழமையும் தற்காலிகமானது அல்ல. இப்ப இருப்பாங்க, நாளைக்கு போயிடுவாரு, அல்லது நாளைக்கு வரமாட்டாங்க, இன்னைக்கு இருப்பாங்க என்பதை போன்ற தற்காலிகமான நிலை அல்ல. மாறாக ஆண்டவர் சொல்கின்றார், மத்தேயு நற்செய்தி நூலிலே கடைசி அதிகாரத்திலே கடைசி பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கின்ற செய்தி, உலக முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே இருக்கிறேன் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஆண்டு நம்முடைய திருமண்டலத்தினுடைய பணிகளை எல்லாம் நல்ல முறையிலே முன்னெடுத்து செல்வதற்கு கடவுள் கொடுத்த பேரருளுக்காக நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். தென்னிந்திய திருச்சபை சினாடு மாமன்றத்தினுடைய தலைவர்கள் என் மீது வைத்த நம்பிக்கைக்காக நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். அவர்கள் இந்த திருமண்டலத்தினுடைய பிரதம பேராணையினுடைய ஆணையாளராக, வேறு வார்த்தையில சொல்ல வேண்டுமானால் பொறுப்பு பேராயராக என்னை நியமித்தார்கள். நான் கடந்த 10 மாதங்களாக உங்களோடு கூட பலவிதமான நெருக்கடியான சூழ்நிலைகளிலேயும் என் பணிகளை நிறைவேற்ற கடவுள் கொடுத்த பேரருளுக்காக நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆலய மங்கள படைப்பு, மறுமங்கள படைப்பு, ஆயர் இல்லம் பிரதிஷ்டை, திடப்படுத்தல் வழிபாடு போன்ற பல நிகழ்ச்சிகளை நம்முடைய திருமண்டலத்தில் நீங்கள் ஒழுங்கு செய்து திருமண்டலத்தினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் சென்று வர கடவுள் கொடுத்த பேரருளுக்காக நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். சிறப்பாக நான் உங்களிடத்தில் வந்த பொழுது, உங்களுடைய ஊருக்கு வந்த பொழுது, அல்லது உங்களுடைய கல்வி நிலையத்திற்கு, நிறுவனத்திற்கு நான் வந்த பொழுது நீங்கள் என் மீது காட்டிய அன்பை என் மனதை நெகிழ வைத்து விட்டது. அது மாத்திரமல்ல, நீங்கள் காட்டிய அன்பும் உபசரிப்பும் உண்மையாகவே போற்றப்பட தகுந்தவை என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
இன்னும் சொல்ல போனால் நமது திருமண்டலத்தினுடைய முதல் பேரவை அக்டோபர் மாதம் சேலத்திலே நடைபெற்றதற்காக கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன். அதாவது நம்முடைய தென்னிந்திய திருச்சபையிலே 25வது திருமண்டலமாக உதித்தது நம்முடைய திருமண்டலம்தான். அதற்கு எத்தனையோ விதமான தடைகளை கடந்து முதலாவது திருமண்டல பேரவை அக்டோபர் மாதம் சேலத்திலே நடைபெற்றது. புதிய தலைவர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். 4 வட்டகை தலைவர்களும் நம்முடைய திருமண்டல அலுவலர்களும் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். தெரிவு செய்யப்பட்டு நம்முடைய திருமண்டலத்தினுடைய பணிகள் தொடர்ந்து நல்ல முறையில் நடப்பதற்கு கடவுள் உதவி செய்திருக்கிறார். நமது திருமண்டலத்தை பொறுத்தளவில் ஏராளமான சொத்துக்கள் இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த சொத்துக்களை எல்லாம் தென்னிந்திய திருச்சபை அறக்கட்டளையின் விதிகளின்படி பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து அதன் மூலம் வருகின்ற வருமானத்தை கொண்டு நம்முடைய திருப்பணிகளை நிறைவேற்ற நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மை, நேர்மை, கணக்கு ஒப்புவித்தல், கடவுளுக்கு பயப்படும் பயம், இவை யாவும் தான் நம்முடைய திருமண்டல பணிகளில் நம்மை எழுச்சியுடன் பணியாற்ற வழிநடத்தும் என்பதை நீங்கள் மறந்து போய்விடக்கூடாது. நமது கல்வி நிலையங்களை பொறுத்தளவில் சற்று பின்தங்கிய நிலையில் இருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். பள்ளியை கட்டமைப்பு, கல்வித்தரம், மாணவர் எண்ணிக்கை போன்றவையெல்லாம் நம்முடைய கல்வி பணிக்கு மிகுந்த அறைகூவலாக இருக்கிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த ஆண்டு முழுவதும் கடவுள் நம்மை வழிநடத்தினார். இந்த நேரத்தில் நம்முடைய திருமண்டலத்திற்கு புதிய பேராயரை தெரிவு செய்யும் நேரம் வந்துவிட்டது என்பதையும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். தென்னிந்திய திருச்சபை சினாடு மாமன்றம் ஈரோடு சேலம் திருமண்டலம் புதிய பேராயரை தெரிவு செய்வதற்காக உரிய ஆணை பிறப்பித்துள்ளது என்பதையும் நான் உங்களுக்கு அறிவிக்கின்றேன். இந்த ஆணையின்படி இன்னும் 6 மாதங்களுக்குள்ளாக நம்முடைய திருமண்டலத்தில் புதிய பேராயர் பொறுப்பேற்பார் என்பதையும் நான் உங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஒற்றுமையோடு ஜெபத்தோடு நமக்கு முன்பாக இருக்கும் அறைகூவல்களை எல்லாம் மனதில் ஏற்றுக்கொண்டு புதிய பேராயர் தேர்வுக்காக ஆயத்தப்படும்படி உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை காலங்களிலே நாம் கடவுளுக்கு முழுமையாக நம்மை அர்ப்பணித்து திருச்சபையினுடைய சாட்சியை பலப்படுத்தி, நம்முடைய ஐக்கியத்தை பலப்படுத்தி, முரண்பாடுகளை களைந்து கருத்து வேறுபாடுகளை நீக்கி ஒருவருக்கொருவர் தாழ்மையோடு அன்போடு நாம் இணைந்து பணியாற்றுவதற்கு கடவுள் நம்மை அழைத்திருக்கின்றார். அப்படிப்பட்ட நல்ல காலங்களை நமக்கு கடவுள் தர வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன். இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை காலங்கள் வர இருக்கின்ற புதிய ஆண்டு நம் அனைவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று உங்களுக்காக நான் இறைவேண்டுதல் செய்கின்றேன். சிறப்பாக நம்முடைய திருமண்டல அலுவலர்கள், வட்டகை தலைவர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், பல்வேறு விதமான பொறுப்புகள் இருக்கிற அத்துணை மக்களுக்கும் என்னுடைய நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் பேராயர் அம்மாவும் எங்களுடைய திருமண்டலத்தினுடைய குருத்துவ செயலர் திரு சுதர்சன் ஐயாவும் உங்களுடைய திருமண்டலத்திலே பணிகளை நிறைவேற்ற நாங்கள் வருகின்ற பொழுது நீங்கள் எங்கள் மீது காட்டுகின்ற அன்பும் பாசமும் எங்களை நெகிழ வைத்து விட்டது. நாங்கள் உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். பெத்தலையில் பிறந்திருக்கிற பாலகனுடைய அன்பும் அருளும் ஆசியும் உங்கள் அனைவரோடும் வர இருக்கின்ற இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை காலங்களிலும் புதிய ஆண்டிலும் நிறைவாக நின்று உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். Wish you all a happy Christmas and prosperous new year. God bless you.